Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு வசனத்தை காலையில் வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு நிருபர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் கடைசி பகுதி. பிலிப்பியர் 2:12, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள், உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பி பட்டணத்தில் உள்ள பிலிப்பிய சபைக்கு அவர் சொல்லுகிறார். அநேக காரியங்களை குறித்து அவர் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது இயேசு கிறிஸ்துவனுடைய தாழ்மை குறித்து, அவர் தம்மை வெறுமையாக்கினதை குறித்து, அவர் எவ்வளவு தாழ்மையாக இருந்தார், எவ்வளவோ பெரிய ஆண்டவர் எவ்வளவு தாழ்மையாக இருந்து தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் மாறி நமக்குள்ளே பிரவேசித்து அவர் வந்த நோக்கத்தை, எதற்காக இந்த பூமியில் வந்தாரோ நோக்கத்தை நிறைவேற்றினார். அதைத்தான் அதை சொல்லிட்டு தான் கீழே சொல்றாரு, உங்கள் ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பிரயாசப்படுங்கள். பிலிப்பி சபை பட்டணத்தில் உள்ள சபை மக்களே, நீங்கள் என்ன செய்யுங்க? உங்கள் ரட்சிப்பு ஆண்டவர் ரட்சித்தார், தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து உங்களுக்கு இரத்தத்தை சிந்தி ரட்சிப்பை உண்டு பண்ணி அவர் எப்படி ரட்சிப்பின் வேலையை முடித்துட்டு பரலோகத்துக்கு போய் அவருடைய காரியங்களை முடித்தார். அதே போல இன்றைக்கு நம்முடைய ரட்சிப்பு நிறைவேறும்படி நாம் பிரயாசப்பட வேண்டும். சும்மா அப்படியே நம்ம சபைக்கு வந்துட்டு அப்படியே போயிட்டு கர்த்தரை தேடினோம், ஏதோ நல்லது நடந்துச்சு, ஆண்டவர் அதை செய்தார், இதை செய்தார், கர்த்தர் ஆசீர்வதித்தார், வேலையை கொடுத்தார், பிள்ளையை கொடுத்தார், அப்படி கொடுத்தார், உலகத்தினுடைய எல்லா சம்பத்தையும் கொடுத்தார், எல்லாம் அது பண்ணிட்டு அது முடிஞ்சிட்டு போறதல்ல. நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற வேண்டும், ஆண்டவர் அழைத்த அழைப்பு நிறைவேற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? இன்றைக்கு காலை எழும்பின உடனே ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். இன்றைக்கி நான் போகிற வழியெல்லாம் கூட வாங்க, என்னை ஆசீர்வதிங்க, எனக்கு வழிகளை காட்டுங்க, நீங்கள் பிரியமான வழியிலே நடத்துங்கன்னு சொல்லி எல்லாம் ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர் நம்மை அவருக்கு பிரியமான வழியிலே நடத்தும்படி, அதாவது நம்முடைய ரட்சிப்பு நிறைவேறதுக்கு சில வழிகளிலே நடத்துவார். அந்த வழியில் நடத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மை ஒப்பு கொடுக்கணும், பிரயாசப்பட வேண்டும். தேவன் நடத்துகிற பாதையில எல்லாரையும் ஒன்று போல நடத்த மாட்டார். இன்றைக்கு பாருங்களேன், எல்லாரையும் ஒரு போல அழைக்கவில்லை, ஒன்று போல எல்லாரும் வித்தியாசமான முறையில். ஆண்டவர் ரொம்ப வித்தியாசமான தேவன் சோதரம். அவர் ஒரு ரூல்ஸை வச்சு அந்த ரூல்ஸ் படியே நடன்னு சொல்ல மாட்டார்.
ரூல்ஸ் படியே நட, அங்கே அக்கம் பக்கம் பார்த்துடாதே அப்படிலாம் சொல்லலை. அவர் சொல்றார், நம்முடைய ரட்சிப்பு, தேவன் அழைத்த அழைப்பு, எதற்காக கர்த்தர் நம்மை ரட்சித்தாரோ அந்த ரட்சிப்பு. அப்போ சொல்ல பவுல் சொல்லும்போது, நான் என்னுடைய சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தி அந்த ரட்சிப்பு நிறைவேற நான் ஆசையாய் பின்தொடர்ந்து போகிறேன் என்று சொல்றார். சில சமயத்தில் நான் பண்ணுறது எனக்கு பிடிக்கல, என் இஷ்டம் போல நான் பண்ணுகிறேன், கர்த்தர் சித்தம் பண்ணுறான் என்று சந்தேகமாக இருக்கிறது. ஆனால் நான் என் இஷ்டப்படி பண்ணாமல் அவர் இஷ்டப்படி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனாலும் சில சமயங்கள் என்ன செய்கிறேன், நான் என்னுடைய இஷ்டப்படி தான் செய்கிறேன், நான் செய்கிறது எனக்கே இஷ்டமில்லை, நான் அப்படி செய்யவில்லை, எனக்குள்ளே இருக்கிற பாவம், அந்த பாவ சுபாவம் அப்படி செய்ய பண்ணுகிறது என்று சொல்லி தன்னையே ஒப்புக்கொடு. அதனால நான் என்னை தாழ்த்தி என்னுடைய சரீரத்தை தாழ்த்தி ஒப்புக்கொள்கிறேன்னு சொல்கிறான். இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நம்முடைய ரட்சிப்பும் நிறைவேறத்தக்கதாக நாம் என்ன பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம்? தேவன் சொன்ன காரியத்தை எல்லாம் இந்த காலை வேளையிலே செய்கிறோமா? சற்று யோசிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். நாம் போகிற பாதை சரியான பாதையாக இருக்கிறதா? நாம் நடக்கிற வழிகள் தேவனுக்கு பிரியமானதா இருக்கிறதா? இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய நம்மை முழுதும் ஒப்பு கொடுக்கிறோமா? நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் தேவனுக்கு பிரியமான பாதை. சோதனை இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும், சில சோதனைக்குட்படுத்த வேண்டும். சோதனைகள் வந்தால் தான் நம்ம சில காரியங்களை செய்ய முடியும். பாருங்கள், நமக்கு எல்லாம் பாருங்கள், ஆண்டவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்த போது எவ்வளோ கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், மக்கள் அவரை பரியாசம் பண்ணி எவ்வளோ காரியங்கள் பண்ணாங்க. ஆனால் ஆண்டவர் நினச்சிருந்தா என்னென்னமோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் தன்னை தாமே ஒப்பு கொடுத்து அவர் வந்த நோக்கத்தை நிறைவேற்றும்படி, அதான் கடைசியில் சிலுவையில் சொல்லும்போது எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறார். எல்லாம் முடிந்ததுன்னா என்ன முடிந்தது? அவர் வந்த நோக்கம் முடிந்தது, இரட்சிப்பின் வேலை முடிந்தது. இப்பொழுது எல்லா மனிதரும் பரலோகத்துக்கு செல்ல பிதாவினிடத்தில் ஒப்புரவாக முடியும். ஏன்னா என் ரத்தத்தை நான் சிந்தி விட்டு அப்படிங்கிற வேலை தான் அவர் சொல்கிறார், முடிந்தது. அப்போ நான் பிரயாசப்பட்டேன், நான் தேவ சித்தம் செய்யும்படி. அவர் ஜெபம் பண்ணும்போது கூட பாருங்க, அந்த கெத்செமனே தோட்டத்தில் கடைசியில் அவரை பிடிச்சிட்டு போகிற ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் ஆகக்கூடாது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பிரச்சனை வருது ஆண்டவரே, இந்த பிரச்சனை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், அது நீங்கிச்சுன்னா உலகத்துக்கு ரட்சிப்பு இல்லைன்னு அவருக்கு தெரியும். அப்படியானால் அந்த ரட்சிப்பு உருவாகும்படி, அந்த ரட்சிப்பை ஜனங்களுக்கு கொடுக்கும்படி தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதிக்க வேண்டும் என்கிற அந்த ரட்சிப்பின் வேலையை செய்யும்படி அவர் பிரயாசப்பட்டார்.
அந்த வேலையை முடித்தார். அதெல்லாம் உங்கள் ரட்சிப்பு. அதே போல் நம்முடைய ரட்சிப்பு இன்னைக்கு நிறைவேறணும்னா நாம் பிரயாசப்பட வேண்டும். இன்னைக்கு காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், தேவ ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவருடைய ரட்சிப்பு நிறைவேற இந்த கால வேளையிலே நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தர் நடத்துகிற வழியிலே செல்லுகிறோமா? தேவ வசனத்தின்படி நடக்கிறோமா என்று சற்று யோசனை பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வாதம் தான் எனக்கு வேணும்னு நினச்சிட்டே இருக்காதீங்க. அவர் சொல்லுகிறதே நாம் கேட்கணும். சோதரம் அவர்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை, அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, அவர் சொல்றபடி நடக்க. நம்முடைய ரட்சிப்பு இன்னைக்கு நிறைவேறினா தான் பாருங்க, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். பாருங்க, ஓட்டத்தை முடித்தேன், என் வேலையை முடிச்சிட்டேன், எனக்காக நீதி கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சொல்லுகிறார். அதே போலதான் இங்கே நம்ம ரட்சிப்பு நிறைவேறதுக்கு நாம கர்த்தருடைய சமூகத்தை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா, அடுத்த ஸ்டெப்பு என்ன என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா என்று சொல்லி இந்த கால வேளையில யோசனை பண்ண வேண்டிய மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. நம்முடைய காரியம் எப்படி இருக்கு சற்று யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ரட்சிப்பு நிறைவேறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நமது காலை வேளையில யோசனை பண்ணி பார்ப்போம். கர்த்தாவே, இன்னைக்கு உம்முடைய சித்தப்படி என்னை நடத்தும், உம்முடைய வழியிலே நடத்துங்கப்பா, உம்முடைய சித்தம் செய்ய விரும்புகிறேன், எந்த சோதனை வந்தாலும் என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ரட்சிப்பு நிறைவேற என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லி ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். மற்றபடி எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க. உங்களுடைய சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும், நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்? பவுல் சொல்லும்போது, பவுலை கர்த்தர் சந்திக்கும் போது ஒரு வார்த்தை சொல்றாரு. அந்த தமஸ்கு நேர் தெருவில் கர்த்தர் அவரை சந்தித்து குதிரையிலிருந்து கீழே விழும்போது ஆண்டவர்கிட்ட அப்போ அவன் கேட்குறான், ஆண்டவரே நீ என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு கேட்குறான். அப்போ நம்மளுடைய ரட்சிப்பு நிறைவேறதுக்காக தான் சில காரியங்களை செய்யலாம். இன்றைக்கு உங்கள் ரட்சிப்பு நிறைவேற தேவ சித்தப்படி நடக்க இந்த காலை வேளையில ஜெபம் பண்ணிட்டு போங்க. உங்கள் வேலைகளுக்கு போகும்போது, உங்கள் அலுவல்களுக்கு போகும்போது, ஆண்டவரே எங்கள் ரட்சிப்பு நிறைவேறணும்ப்பா, இன்றைக்கு வருகிற சோதனை நாங்கள் ஜெயம் பெற வேண்டும், எங்கள் எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம், பிசாசின் கண்ணிகளிலிருந்து எங்களை மாற்றிக்கொள்ளும், எங்களை விடுதலை பண்ணுமே என்று சொல்லி ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு அச்சரிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எங்கள் ரட்சிப்பு நிறைவேறத்தக்கதாக நாங்கள் பிரயாசப்பட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்மை போல ஆண்டவரே எங்களை மாற்றும், உம்மை விரும்புகிறது போல எங்களை மாற்றும்படி ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற எல்லாவரையும் குடும்பம் குடும்பமாய் பெயர் பெயராய் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நாட்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுவோம். கர்த்தருக்கு உண்மையாய் உத்தமாய் வாழ ஒப்புக்கொள்ளுங்கள். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரைந்தான் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.